பல ஆண்டுகளுக்கு முன்பு அடர்ந்த வனப்பகுதியில் அமைதியாக ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்தில் சிறுவர்களான சீடர்கள் காலை உணர்வுடன் எழுந்து தியானம், யோகா, வனநடை ஆகியவற்றை தினமும் பயிற்சி செய்தார்கள். ஆசிரமத்தின் அருகில் நூற்றாண்டுகள் பழமையான ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த ஞான மரம் மனிதர் மனதை உணரக்கூடியதாக இருந்தது. சீடர்கள் அனைவரும் அதை மரியாதையுடன் பார்த்தார்கள். சில சீடர்கள் இன்று காலை ஞான மரத்தின் அருகே அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் குருவின் வருகையை எதிர்பார்த்து அமைதியாக இருந்தார்கள். அவர்களிடம் இருந்து சற்று தள்ளி விவேகனும் நின்றிருந்தான். அவன் சீடர்களையும் மரத்தையும் கவனித்து பார்த்தான். அப்போது சீடர்கள் ஒன்றொருவராக உரையாட ஆரம்பித்தார்கள். இனி நடப்பதை நீங்களே பாருங்கள்.
இந்த மரம் எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கு தெரியுமா? குரு சொன்னார், இது மனதை அமைதியாக்கும் சக்தி கொண்டதாம். ஆம், உண்மைதான். நேற்று நான் கவலையோட இருந்தேன். அப்போது நான் இந்த மரத்தின் கீழ் வந்து அமர்ந்ததும் என் மனம் சாந்தமாயிடுச்சு.
ஒரு மரம் எப்படி உங்க பிரச்சனை தீர்க்கும்? மரம் மரம்தான். உழைப்பு இல்லாம யாருக்கும் உதவி கிடையாது.
விவேகா, நீ எப்போதும் மரத்தை இகழ்வதுதான். ஆனால் இது ஒரு சாதாரண மரம் அல்ல. குருவால் ஆசீர்வதிக்கப்பட்ட மரம். இதன் கீழ் அமர்ந்தால்தான் மனம் அமைதி அடைகிறது. நம் கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கிறது. அதை நீ மதிக்காமல் இகழ்வது சரியில்லை.
அது சரி. இப்ப எனக்கு பணம் வேண்டும். அதை இந்த மரம் தருமா?
விவேகா, மரத்தை ஒரு பொருளாக பார்க்காதே. அது பல தலைமுறைகளுக்கு நிழலும் நிம்மதியையும் வழங்கியது. மதிப்பு தருபவர்க்கே இந்த ஞான மரம் அர்த்தமாகும்.
குருவே, நிழலை வைத்து என்ன செய்வது? நிழலால் என்ன பயன்? வாழ்க்கையில் முன்னேற பணம்தான் முக்கியம்.
விவேகா, பணம் உழைப்பால் கிடைக்கும். மரத்திடம் கோபம் காட்டினால் அது உனக்கு பாடம் கற்பிக்கும் நாள் வரும்.
பிறகு முனிவர் சீடர்களுக்கு தியானம் கற்றுத் தருகிறார்.
தியானம் நமது மனதை அமைதியாக்கும், கவலை குறைக்கும், கோபம் குறையும், தெளிவு வரும்.
எவ்வளவு நேரம் தியானம் செய்ய வேண்டும் குருவே?
காலை 10 நிமிடம் போதும். சுவாசத்தை கவனிக்க வேண்டும். உடல் லேசாகும்.
குருவே, தியானம் செய்யும் போது மனம் அலைந்து போகிறது.
அது இயல்பு. மனமலைந்தாலும் மீண்டும் சுவாசத்திற்கு திரும்ப வேண்டும். இதுவே கட்டுப்பாடு. மரம் போல அமைதியாக இருப்பதே தியானத்தின் பலன். மரம் கோபப்படாது, எதிர்பார்க்காது. உதவி செய்யும் போது அது எதையும் கேட்காது. நீங்கள் மரத்திலிருந்து இதையே கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதன் பிறகு அனைவரும் அங்கிருந்து ஆசிரமத்திற்கு சென்று விடுகின்றனர். விவேகன் மட்டும் அங்கேயே இருக்கிறான். அனைவரும் சென்ற பிறகு விவேகன் ஞான மரத்தின் அருகே சென்று பேசத் தொடங்கினான்.
ஞான மரமே, உனக்கு இத்தனை நிறைய சக்தி இருக்கிறதாம். நீ ஏன் எனக்கு பணம் தரக்கூடாது?
விவேகா, என் சக்தி என்பது காற்றும் நிழலும் தருவது மட்டுமே, பொன் பொருள் அல்ல.
நீ வெறும் மரம்தான். நான் உன்னை வெட்டி விடுவேன்.
விவேகா, உன் கோபம் உனக்கே துன்பம் தரும்.
சில மாதங்கள் கடந்தன. விவேகன் கடல் பயணத்திற்காக படகு கட்ட வேண்டியிருந்தது. ஆனால் அதற்கு தேவையான மரக்கட்டைகள் அவனுக்கு கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்றும் தெரியவில்லை. சரி, ஞான மரத்திடம் போய் உதவி கேட்போம் என்று ஞான மரத்தை சென்று சந்திக்கிறான்.
ஞான மரமே, என்னை மன்னித்து விடு. நான் கடல் பயணம் செய்ய எனக்கு ஒரு படகு தேவைப்படுகிறது. அதனால் நான் படகு செய்ய நீ எனக்கு ஒரு கிளையை கொடு.
விவேகா, நீ மனம் திருந்தி வந்திருக்கிறாய். உனக்கு நிச்சயம் நான் உதவி செய்வேன். ஆனால் படகு செய்ய உனக்கு ஒரு கிளை போதாது. அதனால் உனக்காக நான் என் முழு உடலையும் தருகிறேன்.
விவேகன் மனம் உடைந்தான். ஞான மரமே, என்னை மன்னிச்சிடு, நான் தவறு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு கிளைதான் வேணும் என்று சொல்லி வருந்தி அழுதான். அப்போது அந்த பக்கமாக வந்த முனிவர் ஞான மரம் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விவேகனிடம் கேட்கிறார்.
விவேகா, இது என்ன காரியம்? ஞான மரத்திற்கு என்ன ஆனது?
குருவே, நான் கேட்டது ஒரு கிளை. ஆனால் அது தன் உயிரையே கொடுத்தது.
இதுவே உண்மையான தியாகம். எதிர்பார்ப்பில்லா உதவி உயர்ந்த அறம்.
குருவே, இனி நான் வாழும் வாழ்க்கையை அன்போடும் நன்றியோடும் வாழ்வேன்.
அன்று முதல் விவேகன் நல்ல மனிதனாக மாறினான். உதவி செய்பவர்களின் அன்பை மதிக்காமல் போகக்கூடாது. பிரதிபலன் பார்க்காமல் உதவுவது தியாகம். அந்த உதவிக்கு நன்றி கூறுவது மரியாதை.